கிறிஸ்துவுக்குள் பிரியமான அன்பு தேவ சனமே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் இந்த புதிய ஆண்டில் உங்களை வாழ்த்துவதை நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். புதிய ஆண்டுக்குள்ள நம்ம தேவன் நடத்தி வந்திருக்கிறார். தேவனுக்கு கோடா கோடி நன்றியை நாம் சொல்வோமாக. சேர்ந்து நம்ம இணைந்து தேவனை நாம் துதிப்போம். அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது என்று நாம் அவரை துதிப்போம். அவருடைய கிருபை தானே நம்ம இவ்வளவு காலமும் நடத்தி வந்தது. 24 முழுவதும் நம்மை நடத்தி வந்தது தேவனுடைய கிருபை. புதிய ஆண்டுக்குள்ள, புதிய மாதத்துக்குள்ள, புதிய நாளுக்குள்ள நம்ம பிரவேசித்திருக்கிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர், நல்லவர், நல்லவர் என்று சொல்லி நாம் ஆர்ப்பரிப்போம். எத்தனையோ காரியங்கள் நமக்கு தடையா இருக்கும், முடிக்காம இருந்திருப்பார். ஆனாலும் கர்த்தர் நம்ம இந்த ஆண்டுல முடிப்பார் என்ற விசுவாசத்தோடு அறிக்கை பண்ணி தேவனுடைய வார்த்தைக்குள் நாம் இப்பொழுது கடந்து போக போகிறோம். பிரியமான தேவச்சனமே, இந்த ஆண்டுல தேவன் நம்மோடு கூட அநேக காரியங்கள் பேச போகிறார், அநேக காரியங்களை நமக்கு செய்ய போகிறார், கற்று தந்து நம்மை நடத்த போகிறார், மென்மேலும் நம்மை ஆசீர்வாதிக்க போகிறார். நம்மை ஆசீர்வாதிப்பதுதான் தேவனுடைய சித்தம். ஆனாலும் பிரியமான தேவச்சனமே, நம்மளை நல்லா மோல்டு பண்ணி அழகாய் நம்மளை சரி செய்து அவர் கொண்டு போக வேண்டும் என்று விரும்புகிறார். இவ்வளவு பாடுகளோடு நான் வந்து கொண்டிருக்கிறேனே, என்னால சுமக்க முடியாம பாரத்தோடு நான் இந்த 2025க்குள்ள வந்திருக்கேன் என்று நீங்க நினைக்கலாம். அந்த பாடுகள் உங்களை சரி செய்வதற்கும் உங்களை அழகாய் நடத்துவதற்கும் தேவன் உங்களோடு கூட இருந்து செய்கிற காரியம். என் பிரியமான தேவச்சனமே, தேவன் யாரோடு கூட இருக்கிறாரோ அவர்களுக்குத்தான் மிகுந்த உபத்திரம் உண்டு. அந்த உபத்திரத்தின் பின்னாடி பார்க்கும் பொழுது பெரிய ஆசீர்வாதத்தை தேவன் கொடுப்பார், நிச்சயம் கொடுப்பார். என் பிரியமான தேவச்சனமே, 2025க்குள்ள நான் வந்துட்டேனே, 21ல இருந்து ஒவ்வொரு வருஷமா நான் ஜெபம் பண்ணிக்கொண்டே இருக்கிறேனே, 21 முடிந்தது, 22 முடிந்தது, 24 முடிந்தது, ஆனால் நான் கேட்ட காரியம் நடக்கவில்லையே என்று சொல்லி நீங்கள் கலங்கி நிற்கலாம். இந்த 25க்குள்ள வரும்பொழுது ஒரு கலக்கத்தோடு, ஒரு பயத்தோடு, ஒரு என்ன சொல்வது என்று தெரியாமல் ஒரு திகைத்து நீங்க வந்திருக்கலாம். ஆனால் 25 தேவன் ஆசீர்வாதிக்கும்படி சில ரகசியங்களை நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன். என் பிரியமான தேவச்சனமே, இது எப்படி ஆகுமோ, இது முடியுமோ என்று நீங்க நினைத்திருக்கிற காரியங்களை இந்த ஆண்டில முடிக்க போகிறீர்கள் என்று தேவன் உங்களுக்காக ஒரு வாக்குத்தத்த வசனத்தை கொடுத்திருக்கிறார். வாசிப்போமா? யோவான் 15ஆம் அதிகாரம் 7வது வார்த்தையை, நீங்கள் என்னிலும் என் வார்த்தைகள் உங்களிலும் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நீங்கள் என்னிலும், நீங்க என்னிலும் இருக்கணும்ப்பா. முதலாவது ஆண்டு சொல்லுகிறார், நீங்க எனக்குள்ள இருங்க, நீங்க எனக்குள்ள இருங்க, என் வார்த்தைகள் உங்களுக்குள்ள இருக்கட்டும், என் வார்த்தைகள் உங்களுக்குள்ள இருக்கட்டும். அப்படி நீங்க இருக்கும் பொழுது, எனக்குள்ள நீங்க நிலைத்து இருக்கும் பொழுது, நீங்க என்ன கேட்கிறீங்களோ நான் அதை செய்வேன் என்று சொல்லி ஆண்டவர் உங்களுக்கு இந்த வார்த்தையை கொடுத்து உங்களிடத்துல உறுதிப்படுத்துகிறார். என் பிரியமான தேவச்சனமே, நான் இத்தனை காலமும் ஜெபித்து தான் வந்தேன், இத்தனை காலமும் தேவனோடு கூட தான் ஐக்கியமாக வந்தேன் என்று சொல்லுகிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுக்கும் ஆண்டவர் சொல்கிற வார்த்தை உங்களை மோல்டு பண்ணுகிறார். என் பிரியமான தேவச்சனமே, ஏன்னா உயர்த்துவதற்கு ஒரு தகுதி வேணும் அல்லவா? நம்ம உயர்ந்த ஸ்தானத்துல போய் உட்கார வேண்டும் என்று சொன்னால் அதற்கு அநேக படிப்புகள் படித்து அதிலெல்லாம் தேர்ச்சி பெற்றால் தானே நம்ம அதில் போய் உட்கார முடியும். அது போலத்தான் என் பிரியமான தேவச்சனமே, தேவன் உங்களை உயர்த்தத்தான் ஆசைப்படுகிறார். அதற்கு நீங்கள் கொஞ்சம் இடம் கொடுங்கள். அவருடைய வார்த்தை இருதயமாகிய பலகையில எழுதி வைங்க. நீங்க அவருக்குள்ள அண்டி வாழும் பொழுது பெரிய ஆசீர்வாதத்தை பார்க்க போகிறோம். கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா நீங்க உங்களை சரி செய்து கொள்ளுங்கள். இப்பொழுது நீங்க செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியம், இந்த ஆண்டுல நீங்க ஒரு உறுதிமொழி எடுத்துக்கொள்ளுங்கள். என் பிரியமான தேவச்சனமே, இத்தனை ஆண்டு காலம் அப்பா எனக்கு தாங்க, இதை செய்யுங்க, இதை பண்ணுங்க நம்ம கேட்டோம் அல்லவா? எனக்கு இதை வேணும்பா அதை வேணும்பான்னு கேட்டோம். ஆனா இன்றைக்கு நம்ம என்ன செய்ய போகிறோம்? இந்த 2025 நம்ம செய்ய போகிற முதல் காரியம் என்னன்னு சொன்னா, அப்பா நீங்க எனக்கு இதை கொடுத்துட்டீங்க, அதற்காக உமக்கு நன்றி என்று சொல்ல போகிறோம். ஹல்லேலூயா. உங்களுக்கு என்ன தேவையோ, இத்தனை ஆண்டு காலமாக நீங்க எந்த காரியத்துக்காக நீங்க ஜெபித்து வந்தீங்களோ அந்த காரியத்தை நீங்க அப்பா கிட்ட சொல்லி, அப்பா நீங்க இதை எனக்கு செஞ்சதுக்காக உமக்கு நன்றி, அப்பா நீங்க எனக்கு இது கொடுத்ததுக்காக உமக்கு நன்றி என்று சொல்லி இப்ப நாங்க நன்றி சொல்லி துதிக்க போகிறீங்க. இந்த ஆண்டு முழுவதும், ஏன் இந்த ஒரு 3 மாசத்துக்குள்ளேயோ 4 மாசத்துக்குள்ளேயோ தேவன் உங்களுக்கு நிச்சயமாகவே அந்த காரியங்களை செய்து முடிப்பார். என் பிரியமான தேவஜனமே, நன்றி சொல்ல சொல்ல, ஸ்தோத்திரம் சொல்ல சொல்ல கிருபை பெருகும். ஹல்லேலூயா. கிருபை பெருகும் பொழுது தேவன் நிச்சயமாகவே தடைப்பட்டு வைத்திருந்த அந்த காரியங்களை செய்து முடிப்பார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. என் பிரியமான தேவச்சனமே, இத்தனை ஆண்டு காலம் நான் கண்ணீரோடு இருக்கேன்னு நினைக்கிறீங்களா? கடன் பிரச்சனையில் இருக்கேன்னு நினைக்கிறீங்களா? இந்த ஆண்டு காலம் உங்களுக்கு எல்லா சூழ்நிலையும் மாறப்போகிறது. எப்படி என்று சொல்லும் பொழுது நீங்க நன்றி சொல்ல ஆரம்பிங்க. ஆரம்பத்திலே நீங்க நன்றி சொல்லுங்க. எத்தனை பிரச்சனை இருந்தாலும் சரி, எத்தனை போராட்டம் இருந்தாலும் சரி, தேவனுக்கு கொடுக்க வேண்டிய நேரத்தை கொடுத்து, சமயத்தை கொடுத்து, அவருடைய சமூகத்துல உட்கார்ந்து அந்த ஒவ்வொரு காரியத்துக்கும் நீங்க என்னென்ன கேட்டு வந்தீங்களோ, உங்களுடைய பிரச்சனைகள் என்னென்னமா இருக்குதோ அதெல்லாம் கர்த்தருடைய கிருபையில ஒப்பு கொடுங்க. அப்பா நீங்க செய்ய போறதுக்காக உமக்கு நன்றிப்பா, செய்து விட்டதுக்காக உமக்கு நன்றிப்பா. இதுதான் நீங்க சொல்ல போகிறீங்க. பிரியமான தேவச்சனமே, நீங்க கொஞ்சம் யோசித்து தாங்கப்பா தாங்கப்பா, இதை செய்யுங்கப்பா, இதை பண்ணுங்கப்பா, போதும். என் பிரியமான தேவச்சனமே, இவ்வளவு காலம் நம்ம இப்படி ஜெபித்தது போதும். இப்பொழுது நன்றி சொல்ல தொடங்குங்க. இவ்வளவு காலம் நான் கண்ணீரோடு வாழ்ந்தேன், உபதிரத்தோடு வாழ்ந்தேன், உண்மையாதான் வாழ்ந்தேன், பரிசுத்தமாதான் வாழ்ந்தேன்னு சொல்ற அத்தனை பிள்ளைகளுக்கும் இந்த ஆண்டு அவருடைய தேவைகள் பரிபூர்ணமாய் சந்திக்கப்பட போகிறது என்று சொன்னால் நீங்க நன்றி சொல்ல தொடங்குங்க. ஆரம்பத்திலேயே வருஷத்தின் முதல் நாட்களிலிருந்தே நீங்கள் நன்றி சொல்ல தொடங்குங்கள். என் பிரியமான தேவச்சனமே, நன்றி ஏசப்பா, நன்றி ஏசப்பா, நீங்க இதை செய்து விட்டதுக்காக உமக்கு நன்றி, இதை எனக்கு கொடுத்ததுக்காக உமக்கு நன்றி என்று சொல்லி நீங்கள் மனதார ஆண்டவருக்கு நன்றி சொல்ல ஆரம்பித்து விடுங்கள். அப்பொழுது நீங்கள் பெரிய காரியங்களை பார்க்க முடியும். என் பிரியமான தேவச்சனமே, எப்படி நடப்பதற்கு முன்பாகவே நன்றி சொல்ல முடியும் என்று நீங்கள் ஒரு நிமிஷம் யோசிக்கிறீர்களா?
இல்லை பிரியமான தேவச்சனமே, இந்த இடத்துல ஒரு சின்ன ஒரு வசனத்தை நான் உங்களுக்கு வாசித்து காட்டுகிறேன். யோவான் 20ஆம் அதிகாரம் 29வது வார்த்தையை நாம் வாசிப்போம். இயேசு, தோமாவே, நீ என்னை கண்டதினாலே விசுவாசித்தாய், காணாது இருந்தும் விசுவாசிக்கிறவர்கள் பாக்கியவான்கள் என்றார். ஹல்லேலூயா. நமக்கு ஒரு அற்புதம் நடக்கணும்னா, ஒரு அதிசயம் நடக்கணும்னா, காணாமையே அதை பார்க்காமே நன்றி சொல்லணும். தேவன் முடித்து விட்டார், தேவன் செய்து விட்டார், எனக்கு கொடுத்து விட்டார் என்று இந்த இடத்துல சொல்ல வேண்டும். தோமாவுக்கு ஆண்டவர் சொல்றார், தோமாவுக்கு எவ்வளோ ஒரு சந்தேகமா இருக்கான், அவன் ஒரு விசுவாசியா இல்லாமல் அவிவிசுவாசியா இருக்கான். எவ்வளோ அற்புதங்கள், எவ்வளோ அதிசயங்கள் தேவனோடு கூட இருந்து பார்த்த மனுஷன் கொஞ்ச நேரத்துல ஆண்டவரை மறுதலிக்கிற மாதிரி ஒரு காரியத்தை அவர் பேசி விடுகிறார். அந்த நேரத்துல ஆண்டவருக்கு எவ்வளோ மனது வேதனையா இருந்திருக்கும். ஆனாலும் அவர் சொல்லுகிறார் பாருங்கள், எவ்வளவு அழகாய் சொல்லுகிறார், தோமாவே, நீ என்னை கண்டதினால் விசுவாசித்தாய், காணாமல் இருந்து விசுவாசிக்கிறவர்கள் பாக்கியவான்கள். ஆம் பிரியமான தேவச்சனமே, காணாமல் இருந்து நம்ம தேவன் நமக்கு இதை செய்து கொடுத்து விட்டார், செய்தார், அதற்காக நன்றி, இது எனக்கு கொடுத்து விட்டார் நன்றி என்று சொல்லி நீங்க நன்றி சொல்ல தொடங்கி பாருங்க. அநேக பேர் அற்புதங்களை பெற்றுக்கொள்வீர்கள். பிரியமான தேவச்சனமே, ஆகாதது ஒன்றுமில்லை என்று தேவன் சொல்கிறார். மனுஷனாலதான் இந்த காரியங்கள் கூடாது, ஆனா தேவனால எல்லாம் கூடும். என் பிரியமான தேவச்சனமே, தேவனால எல்லாம் கூடும் என்று சொல்லி அந்த விசுவாசமான வார்த்தையை நீங்க உறுதியாய் பிடித்துக் கொள்ளுங்கள். கண்டு விசுவாசிக்கல, காணாமல் அதை வந்து விசுவாசம் என்பதே நம்ம பார்க்காதது ஒன்று, அது எங்க இருக்குதுன்னு யாராலுமே விசுவாசமான கண் என்று சொல்லும் பொழுது நமக்கு இருக்கிற 5 6 புலங்கள் அது இன்னொரு புலமாய் இருக்கும். பிரியமான தேவச்சனமே, கண்டு விசுவாசிக்கல, காணாமல் விசுவாசித்து அநேக அநேக அற்புதங்களை பெற்ற ஜனங்கள் அநேக பேர் இருக்கிறார்கள். பிரியமான தேவச்சனமே, அது போலத்தான் நாமும் காணாமலே நமக்கு என்ன தேவையோ அப்பா நீங்க இதை கொடுத்துட்டீங்கன்னு மனதார சொல்லி பாருங்க. நீங்க ஒரு உறுதிமொழி எடுத்துக்கோங்க தேவ சமூகத்துல, இந்த ஆண்டு முழுவதும் நான் இப்படிதான் செய்ய, அதற்காக இந்த 25 முழுவதும் உங்களுக்கு இப்படியே நீங்க சொல்லிக் கொடுக்கணும் இல்லை, நீங்க நிஜமா நடுவிலேயே கர்த்தர் உங்களுக்கு பெரிய காரியங்களை செய்தார் என்று நீங்க சாட்சி சொல்வீர்கள். பிரியமான தேவச்சனமே, நிச்சயமாக. ஏன்னா நன்றியும் ஸ்தோத்திரமும் பெருக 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 கர்த்தர் நமக்கு செய்தே ஆக வேண்டும். ஏன்னா அப்படிதான் சொல்றது, கிருபை பெருகுமா, ஸ்தோத்திரத்தினாலே கிருபை பெருகும். அநேகருடைய ஸ்தோத்திரம், அநேக ஸ்தோத்திர பலிகளை நம்ம செலுத்த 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 தேவனுடைய கிருபை நம்ம மேல பெருகும் பொழுது நமக்கு அது ஆசீர்வாதமாக இருக்கும். ஹல்லேலூயா. நீங்க எது முடியல, எது ஆகல, எது நடக்கல, நீங்க கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறீங்களோ, இவ்வளவு காலம் நீங்க ஜெபித்து போராடி வந்தீங்களோ, இதை நீங்க எனக்கு செஞ்சதுக்காக உமக்கு நன்றிப்பா, இது என் சிறையிருப்பை நீங்க மாற்றி போட்டதுக்காக நன்றிப்பா, என் வியாதியை நீங்க மாற்றி போட்டதுக்காக உமக்கு நன்றிப்பா, என் கடன் பிரச்சனை எனக்கு விடுதலை கொடுத்ததுக்காக உமக்கு நன்றிப்பா, என் பிள்ளைகளுடைய தேவைகள் நீங்க சந்தித்ததுக்காக நன்றி ஏசப்பா. அப்படி உங்க வாயினால அறிக்கை பண்ணி பாருங்க. எப்பொழுதுமே அழகாய் துதிங்க, ஜெபம் பண்ணுங்க, பாட்டு பாடுங்க, இதெல்லாம் சரியா செஞ்சுட்டு வாங்க. ஆனா உங்களுக்கு நீங்க ஜெபிக்கும் பொழுது, உங்க குடும்பத்துக்குன்னு நீங்க ஜெபிக்கும் பொழுது நீங்க சொல்ல வேண்டிய ஒரே ஒரு காரியம், அப்பா எனக்கு நன்றிப்பா, அப்பா உமக்கு நன்றி, நீங்க எனக்கு இவ்வளவு அற்புதம் செஞ்சீங்களே உமக்கு நன்றிப்பா. மனதார உள்ளத்தின் ஆழத்திலிருந்து, ஏன்னா உங்க தேவையை தாங்கப்பா தாங்கப்பா.
இனி கேட்காதீங்க. எனக்கு இதை தாங்கப்பா, எனக்கு இதை செய்யுங்கப்பா, எனக்கு இதை பண்ணுங்கப்பா, என்னால முடியலப்பான்னு சொல்லாதீங்க என் பிரியமான தேவச்சனமே. அதை காட்டிலும் தேவன் எனக்கு இதை செய்தார், தேவன் எனக்கு இதை கொடுத்து விட்டார், அதற்காக அவருக்கு நன்றி, அதற்காக அவருக்கு ஸ்தோத்திரம் என்று மனதார சொல்லி பாருங்கள். பெரிய காரியங்களை நீங்க பார்க்க உங்களால முடியும் என்று விசுவாசத்தோடு நான் சொல்லுகிறேன் பிரியமான தேவச்சனமே. வாசிப்போம் மத்தேயு 18ஆம் அதிகாரம் 19-20. அல்லாமலும் உங்களில் 2 பேர் தங்கள் வேண்டிக் கொள்ள போகிற எந்த காரியத்தை குறித்தாகிலும் பூமியிலே ஒருமனப்பட்டிருந்தால் பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவினால் அது அவர்களுக்கு உண்டாகும் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். பார்த்தீங்கன்னா அழகா எழுதப்பட்டிருக்கிறது. பரலோகத்தில் இருக்கிற பிதா அது உங்களுக்கு நிச்சயமா கொடுப்பாருங்க. நிச்சயமா நிச்சயமா வாக்கு பண்ணினவர் வாக்கு மாறார். ஹல்லேலூயா. உங்களுக்கு என்ன செய்வேன், உங்களுக்கு என்ன பண்ணுவேன்னு சொல்லி வாக்கு கொடுத்திருக்கிறவரோ அந்த வாக்கு தத்தத்தை நிறைவேற்றியே முடிவார். என் பிரியமான தேவச்சனமே, அவரால் செய்ய முடியும். 2 பேர் தங்கள் வேண்டிக் கொள்ள போகிற எந்த காரியத்தை குறித்தாகிலும் பூமியில ஒருமனப்பட்டு இருந்தீங்கன்னா நீங்க போதும். ஒருமனப்பாட்டின் ஆவியோடு நன்றி சொல்லி பாருங்க. உங்க குடும்பத்தோட உட்கார்ந்து ஆண்டவருக்கு நன்றி சொல்லி பாருங்க. நடக்கும் பொழுதும் போகும் பொழுதும் வரும் பொழுதும் வேலைக்கு போகும் பொழுதும் சரி, வீட்டு வேலைகளை செய்யும் பொழுதும் சரி, நீங்க தனித்திருக்கும் பொழுதும் சரி, அப்பா இது தாங்க தாங்கன்றதை காட்டிலும் அப்பா நீங்க இதை செஞ்சிட்டீங்களே உமக்கு நன்றிப்பா, அப்பா நீங்க எனக்கு இதை கொடுத்துட்டீங்களே நன்றிப்பா, அப்படி நீங்க நன்றி சொல்லி பாருங்க. உங்க உள்ளமும் உங்க முகமும் சந்தோஷத்தினால் பெருகுவது போல தேவனுடைய ஆசீர்வாதமும் உங்களுக்கு பெருகும். ஹல்லேலூயா. தொடர்ந்து வாசிப்போம். ஏனெனில் 2 பேராவது 3 பேராவது என் நாமத்தினாலே எங்கே கூடி இருக்கிறீர்களோ அங்கே அவர்கள் நடுவிலே இருக்கிறேன் என்றார். ஹல்லேலூயா. தேவன் நம் நடுவில் இருக்கிறார். அப்புறம் இன்னும் என்னங்க இருக்கு? அவரே நம்ம நடுவுல வந்துட்டார். 2 பேர் கூடி நன்றி சொல்ல ஆரம்பிச்சிட்டா போதுமா, துதிக்க ஆரம்பிச்சிட்டா போதுமா, செபிக்க ஆரம்பிச்சிட்டா போதுமா, தேவன் நம்மோடு கூட இறங்கி வந்துறார். அவர் இறங்கி வந்தார்னா திரும்ப நம்மளை ஆசீர்வாதிச்சுட்டு தான் போவார். என் பிரியமான தேவச்சனமே, நம்மளை அழகாய் மோல்டு பண்ணி சரி பண்ணி சரியான பாதையில நம்மை தேவன் நடத்த விரும்புகிறார். யோசேப்பை கொஞ்சம் யோசித்து பாருங்கள். யோசேப்பு குழியில போடும்போது இருள் இருந்தது. அந்த குழியில அவங்க அண்ணன் தம்பிங்கெல்லாம் சேர்த்து குழிக்குள்ள போடாங்க. அந்த குழியில இருக்கும்போது இருள் இருந்தது என் பிரியமான தேவச்சனமே. அதே போல அவரை தூக்கிட்டு போய் போத்திபா வீட்டுல விடும்போதும் அங்க ஒரு இருள் இருந்தது. அவங்க மனைவி அவளுக்கு இருளா இருந்தார். அதே போல அங்கிருந்து கொண்டு போய் சிறைச்சாலையில போட்டாங்க, அங்கே இருள் இருந்தது. ஆனா இருள் இருந்தாலும் தேவன் ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு இடத்துலையும் கூட இருந்தார். என் பிரியமான தேவச்சனமே, ஏன் யோசேப்பை குழியில போடணும், ஏன் போத்திபா வீட்டுக்கு அனுப்பணும், ஏன் சிறைச்சாலையில போடணும், அவர் என்ன தண்டனை தப்பு செய்தார் யோசித்து பாருங்கள். ஏன்னா யோசேப்பு ஆண்டவர் மோல்டு பண்ணார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. யோசேப்பை ஆண்டவர் உயர்த்ததுக்கு சித்தம் வைத்திருந்தார். யோசேப்பை தேவன் உயர்த்தி அழகுபடுத்தி பார்க்க தேவன் விருப்பம் கொண்டிருந்தபடினால் அந்தந்த இடத்துல அந்தந்த சொன்ன மாதிரி அதே அழகாய் ஆயத்தப்படுத்தினார், உபதிரப்படுத்தினார், பாடுபடுத்தினார், சிறைச்சாலையில போட்டார். ஆனால் அங்க நடந்தது என்ன என் பிரியமான தேவச்சனமே? இந்த எல்லா இடத்திலையும் யோசேப்பு கண்ணீர் விட்டார். ஆனா அதே சமயத்துல தேவனும் கூட இருந்தார். ஹல்லேலூயா. தேவன் கூட இருந்தபடினால அடுத்ததாக மூன்றாவது நான்காவது கட்டமாக யோசேப்பை தேவன் உயர்த்தினார். கொஞ்ச நஞ்சம் அல்ல. ஹல்லேலூயா. எல்லா ஜனங்களும் அவரை பார்த்து வணங்குகிற அளவுக்கு தேவன் உயர்த்தி வைத்தார். என் பிரியமான தேவச்சனமே, அதுதான் ஆசீர்வாதம். அதை போலத்தான் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரும் சொல்லிக்கொண்டே போகலாம். என் பிரியமான தேவச்சனமே, அநேக தேவ மனுஷர்கள் வேதத்துல இருக்கிறார்கள். அதை நீங்க கர்த்தரை நோக்கி பாருங்க. கர்த்தர் இன்னைக்கு எனக்கு ரொம்ப உபதிரமா இருக்கு, தாங்க முடியலன்னு சொல்லி நீங்க நினைக்கிறீங்க. உங்களை மோல்டு பண்ணுறதுக்காக கொஞ்சம் விட்டு கொடுங்க. ஆண்டவர்கிட்ட உங்களை விட்டு கொடுங்க. அப்பா, என்ன நான் முழுவதும் உடைய சமூகத்துல அர்ப்பணிக்கிறேன்னு சொல்லி பாருங்க. ஆண்டவர் உங்களை அழகாய் மோல்டு பண்ணி அவருக்கு எப்படி விருப்பமான பாத்திரமோ பிரியமான பாத்திரமோ உங்களை அழகாய் வளைந்து அவருடைய அபிஷேகத்தையும் அவருடைய வல்லமையும் அவருடைய வார்த்தையும் உங்களுக்குள்ள வைத்து உங்களை உயர்த்தி வைப்பார். ஹல்லேலூயா. தேவன் உயர்த்தி வைத்து உங்களை அழகு பார்க்க விரும்புகிறார். என் பிரியமான தேவச்சனமே, அப்படி அழகு பார்க்க விரும்பினபடினால்தான் குலத்துக்கு ஒருத்தரும் கோத்திரத்துக்கு ஒருத்தரும் ஜாதிக்கு ஒருத்தரும் சொந்த பந்தங்களெல்லாம் விட்டு வேர் பிரித்து அழைத்து அவர் தமக்காக தெரிந்து கொண்டிருக்கிறார். அவருடைய விலையேற பெற்ற ரத்தத்தையே உங்களுக்காக கொடுத்தார் என்று சொன்னால் மற்ற எல்லாவற்றையும் அவர் நமக்காக கொடுக்காமல் இருப்பாரா? நிச்சயம் கொடுப்பார். என் பிரியமான தேவச்சனமே, ஒரு விசை நீங்க இந்த ஆண்டுல எடுத்துக்கொள்ளுங்க, ஒரு முடிவு எடுத்துக்கொள்ளுங்க. அப்பா, நான் உமக்குள்ள வாழுவேன், உம்முடைய வார்த்தை எனக்குள்ள இருக்கும்பா, எந்த சூழ்நிலை நான் சோர்ந்து போக மாட்டேன்ப்பா, என் வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தை நன்றியாதான்ப்பா இருக்குன்னு சொல்லி பொருத்தனையோடு ஜெபம் பண்ணி பாருங்க. கர்த்தர் இந்த ஆண்டை உங்களுக்கு ஆசீர்வாதித்து கொடுப்பார். பாடுகளிலும் கண்ணீர்களிலும் கடந்து வந்த என் தேவ பிள்ளைகளே, கர்த்தர் உங்களை பார்த்து சொல்கிறார், கவலைப்படாதீர்கள். யோசேப்பை உயர்த்தின தேவன், மோசேவை உயர்த்தின தேவன், யோபுக்கு ஆயுசு நாட்களை கூட்டி கொடுத்த தேவன் உங்களுக்கும் அப்படியே செய்வேன் என்று சொல்கிறார். உங்களையும் சரி செய்து கொண்டிருக்கிறார். யோபு என்ன தப்பு பண்ணார்? நீதிமானாவும் உத்தமனாவும் சன்மார்க்கனாய் வாழ்ந்தார் என்று வேதம் சொல்கிறது. ஏன்னா அவரே அவருடைய வாயினால சொல்லுகிறார். ஆனாலும் தேவன் உபத்திரப்படுத்துகிறார். ஏன்? இன்னும் 4 தலைமுறை அவர் பார்க்க வேண்டும் என்று சொல்லித்தான். ஹல்லேலூயா. உங்களையும் 4 தலைமுறை 5 தலைமுறை பார்க்கிற அளவுக்கு உங்களுக்கு ஆயுசு நாட்களை கூட்டி கொடுக்க தேவன் வல்லவராய் இருக்கிறார். அவை விசுவாசமான வார்த்தைகளை பேசாதீங்க, விசுவாசமான வார்த்தைகளை அறிக்கை பண்ணுங்க, நன்றி சொல்லுங்க, கர்த்தரை தேடுங்க, துதிங்க, கர்த்தரோடு கூட ஐக்கியமா இருங்க. கர்த்தரோடு அண்டி வாழ்கிறவர்கள் பாக்கியவான்கள் அப்படின்னு வேதம் நமக்கு அழகா எழுதி கொடுக்கப்பட்டிருக்கிறது. நீங்க அவருக்குள்ள, அவருடைய வார்த்தை உங்களுக்குள்ள இருக்கும் பொழுது நீங்க என்ன கேட்கிறீங்களோ அதை தேவன் உங்களுக்கு செய்வேன்னு சொல்லியிருக்கார். இந்த ஆண்டுல உங்களுக்கு செய்து முடிப்பார். ஒரு 3-4 மாதத்துக்குள்ளவே அதை தேவன் நிச்சயமாக செய்து முடிப்பார். என் பிரியமான தேவச்சனமே, நாம் இப்பொழுது ஜெபிப்போம். அப்பா, நாங்கள் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் நல்ல தகப்பனே. அப்பா, இந்த புதிய ஆண்டுக்குள்ள நாங்கள் கடந்து வருகிற உம்முடைய பிள்ளைகளாய் இருக்கிறோம் ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரப்பா. இத்தனை ஆண்டு காலமும் கர்த்தாவே எங்களை கரம் பிடித்து நடத்தி வந்தீரே, உமக்கு நன்றிப்பா, நன்றிப்பா, நன்றி தகப்பனே, நன்றி இயேசு சுவாமி. ஹல்லேலூயா. உமக்கு ஸ்தோத்திரப்பா. மனதார நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. மனதார எங்கள் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நாங்கள் உமக்கு நன்றி என்று சொல்லுகிறோம் அப்பா. ஆம் தகப்பனே, எங்களை அழகாய் நடத்தி வந்தீரே, உமக்கு ஸ்தோத்திரப்பா. எங்களையும் எங்கள் குடும்பத்தையும் எங்கள் பிள்ளைகளையும் கர்த்தாவே நடத்தி வந்த கிருபைக்காக தயவுக்காக நன்றி சொல்லுகிறோம்ப்பா. உம்முடைய வார்த்தைகள் எங்கள் இருதயமாகிய பலகையில் இருக்கட்டும் ஆண்டவரே. நாங்கள் உமக்குள்ள வாழ ஆண்டவரே எங்களுக்கு கிருபை செய்யுங்கப்பா, கிருபை செய்யுங்கப்பா. முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் தேடுங்கள், இவையெல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும் என்ற வார்த்தையின்படி ஸ்தோத்திரப்பா. கர்த்தரின் ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும், அதோடனே அவர் வேதனையை கூட்டார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ராஜா, நீங்க கொடுத்தீங்கன்னா வேதனை இல்லாத ஆசீர்வாதத்தை எங்களுக்கு தருவீங்கப்பா. அதற்காக நாங்கள் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் தகப்பனே. உம்முடைய பிள்ளைகளை மனதார ஆசீர்வாதிக்கிறோம். இந்த ஆண்டு முழுவதும் தகப்பனே உம்முடைய பிள்ளைகளோடு கூட இருந்து கோலும் தடியுமாய் இருந்து அவளை ஆசீர்வாதித்து கர்த்தரை உயர்த்தி வைப்பீராக. என்ன திட்டத்துக்காக என்ன நோக்கத்துக்காக உன் பிள்ளைகளை நீர் அழைத்தீரோ, தெரிந்து கொண்டீரோ, வேர் பிரித்தீரோ, அந்த காரியத்தை உன் பிள்ளைகளுக்கு நீ நிறைவேற்றி முடிப்பீராகப்பா. அந்த பிள்ளைகள் சோர்ந்து போகாதபடிக்கு உம்முடைய வார்த்தை, உம்முடைய பலன், உம்முடைய ஆசீர்வாதம், உம்முடைய கிருபை பிள்ளைகளோடு கூட தங்கி தாபாரித்திருக்கும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம் ஆண்டவரே. இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே கர்த்தாவே, உம்முடைய நாமத்தினாலே தேவ ஆசீர்வாதமும் தேவ கிருபையும் கர்த்தாவே உம்முடைய பிள்ளைகள் பெற்று வாழும்படியாய் நாங்கள் மனதார வாழ்த்துகிறோம் ஆண்டவரே. இயேசு கிறிஸ்து நாமத்தால பிள்ளைகளை வாழ்த்துகிறோம். நசரேயனாகிய இயேசு கிறிஸ்து நாமத்தால ஜெபிக்கிறேன் என் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். உமக்கு ஸ்தோத்திரப்பா, ஸ்தோத்திரம்.